மிக சிறியோராகிய என் சகோதர சகோதரிகள் ஒருவருக்கு நீங்கள் செய்ததையெல்லாம் எனக்கே செய்தீர்கள். இறையேசுவில் அன்பார்ந்தவர்களே, ஒரு நாள் புத்தர் இறக்கும் தருவாயில் அவர் இருக்கின்ற போது அங்கே இருந்த மடத்தின் தலைமையை தாங்கிக் கொண்டிருந்த ஒரு துறவி புத்தரை அணுகி, ஐயா, நீங்கள் எங்களை விட்டு இறந்து போய்விட்டால் எங்களை யார்தான் வழி நடத்துவார்கள், நாங்கள் எவ்வாறு இப்படி இருக்க முடியும் என்று கேட்டார்கள். அப்போது புத்தர் அவரை பார்த்து சொல்வார், நீங்கள் கவலைப்பட வேண்டாம், மாறாக நான் மீண்டும் பிறப்பேன் என்று சொல்லுகின்றார். உடனே அவர் மீண்டும் பிறப்பார் என்ற மாபெரும் மகிழ்ச்சியோடு அந்த தலைமை துறவி அவரிடம் மீண்டும் கேட்கிறார், நீங்கள் எப்போது பிறப்பீர்கள், எங்கு பிறப்பீர்கள் என்று நீங்கள் சொல்லிவிட்டால் நாங்கள் ஆயத்தமாக இருப்போம் என்று அவர்கள் சொல்லுகின்றார். அப்போது அந்த இறக்கும் தருவாயிலே இருக்கின்ற புத்தர் அவரை பார்த்து சொல்வார், நான் பிறப்பேன் என்று சொன்னது எங்கெல்லாம் நீங்கள் மற்றவர்களை அன்பு செய்கிறீர்களோ, எங்கெல்லாம் மற்றவர்களுக்கு உதவி செய்கிறீர்களோ அங்கே நான் மீண்டும் மீண்டும் பிறந்து கொண்டு இருப்பேன் என்று பதிலளித்தாராம். ஆம், இறையேசுவில் அன்பார்ந்தவர்களே, நீங்கள் யாருக்கெல்லாம் சிறு சிறு உதவிகளை செய்கிறீர்களோ நீங்கள் அனைவரும் அதை எனக்கே செய்தீர்கள் என்று இறைவன் இன்று நமக்கு சொல்லுகின்றார். ஆகவே இந்த தவக்காலத்திலே இருக்கின்ற நாம், நம்முடைய ஒருத்தல்களையெல்லாம் செய்து கொண்டிருக்கின்ற நாம், நாம் மற்றவர்களை எவ்வாறு பார்க்கின்றோம்? தான் மட்டும் இருந்தால் போதும் என்று நினைக்கிறோமாம்? அல்லது என்னுடைய குடும்பம் என்னுடையவை எல்லாம் நன்றாக இருந்தால் என்று நாம் நினைக்கிறோமாம்? இவ்வாறு நீங்கள் நினைக்கின்ற போது நீங்கள் எல்லாவற்றையும் இழந்தவர்களாக மாறுகிறீர்கள். ஆனால் அதே நேரத்தில் நாம் என்று சொல்லிக்கொண்டு ஒருவருக்கு ஒருவர் உதவி செய்து ஒருவரை ஒருவர் அன்பு செய்து நாம் வாழுகின்ற போது நாம் இறைவனுக்கே உதவி செய்வதாகவும் இறைவனோடு இணைந்து வாழுகின்ற ஒரு வாழ்க்கையும் நாம் பெற்றுக்கொள்கிறோம் என்பதை இன்றைய நற்செய்தி நமக்கு சுட்டி காட்டுகிறது.
ஆகவே நம்முடைய வாழ்விலே நான் எவ்வாறு வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் என்று சிந்தித்து பார்ப்போம். ஏனென்றால் நாம் பல மனிதர்களை பார்க்கின்றோம். பல மனிதர்கள் நம்மிடம் உதவி கேட்டு வரும்போதெல்லாம் நாம் பல நேரங்களில் அவர்களுக்கு உதவிகளை செய்யாமல் நாம் தவிர்த்து விடுகின்றோம். ஆனால் இறைவன் என்று சொல்லுகின்றார், நீங்கள் அவர்களுக்கு செய்கின்ற ஒரு சிறிய உதவி அது எனக்கு செய்ததாக இருக்கிறது. ஆகவே நம்முடைய வாழ்விலே நாம் கடவுள் நமக்கு சொல்லுகிறது போன்று எவ்வாறு நாம் எதை செய்கிறோமோ அந்த நன்மை செய்யும் போது நாம் அனைவரும் இறைவனோடு விண்ணக வாழ்வை பெற்றுக்கொள்கிறோம். ஆனால் அதே வேளையில் நாம் மற்றவர்களுக்கு உதவாமல் மற்றவருடைய துன்பங்களை பார்த்துவிட்டு கண்டுகொள்ளாமல் இருக்கின்ற போது நாம் அணையா நெருப்பிலே எரிகின்ற அந்த நரகத்திற்கு செல்வோம் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். ஆகவே நாம் கடவுளின் பிள்ளைகளாக வாழ்வோம். இறைவன் என்றும் நமக்கு துணையாக இருந்து நம்மை வழி நடத்த வேண்டும் என்றும், மேலும் பிறர் அன்பிலே நாம் கடவுளை காண்போம். இறைவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.